வணக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழ்நாட்டில் வந்து அடுத்த தடவை ஆட்சியை பிடிப்போம் பிடிப்பாங்கிறத மக்கள் ஏகோபித்தமாக கருத்து பேசிகிட்டு இருக்கிறாங்க அதே மாதிரி தான் அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு திட்டங்களை அறிவித்து அந்த இதை திட்டத்தை போ வேகமாக முடிக்கிவிட்டுருக்குறாங்க அந்த வேகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் ஆறு குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒவ்வொருத்தருவோம் கட்சியை வேலை செய்ய கட்சியை துருதிப்படுத்தி விட்டார் பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் பணம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க படிக்கிறதுக்கு தாய்மார்களுக்கு வந்து இன்னும் மகளிர் உரிமை தொகை விடுபட்டவங்களுக்கெல்லாம் இன்னொரு ஒன்றரை ஒரு வீட்டுக்கு கொடுக்குறோன்னு சொல்லி சொன்னாங்க அதுக்குண்டான வேகமாக முனைப்பில் இருக்கிறாங்க இப்போ இதில் வந்து நான் முதல்வன் ஒரு திட்டத்தை போட்டு எல்லா பசங்களும் நீட்டுக்கு படிக்கிறவங்களுக்கெல்லாம் வெவ்வேறு இடத்துல போய் படித்து ஏழை மாணவர்களாக படிக்க முடியாதுங்கிறதுக்காக நிறையா புத்தகத்தை எல்லாம் வாங்கி ஒரு இடத்துல லைப்ரரி மாதிரி கொடுத்து படிக்க வச்சு அதுக்குண்டானதெல்லாம் படித்து நிறைய பேர் நீட் எழுதி பேட்டி கூட நிறையா பொண்ணு கொடுத்தாங்க பள்ளியில் பசங்களும் நான் அந்த தமிழகம் முதல்வர் வச்ச அந்த திட்டத்தில் படித்து தான் நான் அந்த இதெல்லாம் பாஸ் ஆனேன்னு சொல்லி சொன்னாங்க இந்த அளவுக்கு திமுக அடுத்த முறையும் பிடிக்கும் பிடித்த பல்வேறு ஊடகங்கள் கருத்து கணிப்பு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இந்த சமயத்தில் மீண்டும் ஒரு பிளவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை அந்த குடும்பத்துக்கு வந்துருச்சு ஏற்கனவே மதுரையில் வந்து ஒரு அழகிரி அடுத்தது யார் ஆட்சிக்கும் முதலமைச்சருக்கு உண்டான கருணாநிதிக்கு பிற்காலத்தில் யார் வருவாங்கன்னு சொன்னப்போ ஒரு ஊடகங்கள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா மு க ஸ்டாலின் சொன்னாங்கன்னா தினகரன் குறிப்பு இதே இருக்கக்கூடிய கலாநிதி மாறன் அங்கே க இவங்க தயாநிதி மாறன் அந்த பத்திரிக்கை தினகரன் தான் ஒரு போட்டது போட்டுது அழகிரே டம்மி பண்ணுறதுக்கு போட்டாங்க போட்டனையும் அழகினுடைய ஆட்கள் பொட்டு சுரேஷ் அவர் தலைமையில் போய் அந்த மதுரையில் தினகரன் பத்திரிக்கை அடித்து உடைச்சி தீயை வச்சு கொளுத்தி அது அப்பாவி மக்கள் ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க அவங்களுக்கு ஏதோ பத்து பத்து லட்ச ரூபா நிதி கொடுத்தாங்க இந்த கலவரத்தில் வந்து தான் சன் டிவி அப்போ கருணாநிதி இருக்கிறப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்திகளை போடுறதுக்கு தவிர்த்துட்டாங்க இப்போ அவங்களுடைய செயல்பாடு வெளியே தெரியணும் அப்படிங்கிறக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா கலைஞர் கலைஞர் டிவின்னு ஒன்று ஆரம்பித்தார் ஆரம்பிக்கிறப்போ சன் டிவில இருக்கக்கூடிய பங்குகளை எங்களுக்கு திருப்பி கொடுங்கன்னு வாங்கிக்கிட்டாங்க அதில் உருவானதாக கலைஞர் டிவி ரெண்டு குடும்பத்துக்கும் விரிசல் ஏற்பட்டதில் தான் கலைஞர் டிவி உருவாகி கலைஞர் டிவி தனியாகவும் சன் டிவி தனியாகவும் சன் டிவி பல்வேறு மாநிலத்தில் வச்சுருக்காங்க தனித்தனியாக இருந்த சமயத்தில் இப்போது தயாநிதி மாறனும் கலாநிதி மாறனுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்துக்கும் உடன்பாடாத போய் இப்போ அந்த போட் கிளப் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வடக்கையும் வாசல் இருக்கும் தெற்கு வாசலும் இருக்கும் இந்த வடக்கு வாசல் தெற்கு வாசலில் இவரும் இதுக்குள்ள வந்து வீட்டுக்கு வந்துடுவார் தயாநிதி மாறன் அந்த வாசலில் வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தாங்க இப்போது சொத்து பிரச்சனை அண்ணன் தம்பிக்கு ரெண்டு பேர்த்துக்கும் வந்து விட்டது இப்போ பிரச்சனையாகி கோர்ட்டில் வழக்கு சூழ்நிலை போய் இப்போ எங்களுக்கு வந்து சொத்தை வந்து சன் டிவியில் இருக்கக்கூடிய மறுபடியும் அந்த சன் டிவியை முதன்மைக்கு கொண்டுக்கிட்டு வரணுங்கிற சூழ்நிலையில் யார் சொல்கிறாருனா கலாநிதி மாறன் சொல்லி இருக்கிற பங்கெல்லாம் பிரிக்கணுங்கிற பிரச்சனைக்கு வர்றாங்க போகிற போக்க பார்த்தாக்கா இந்த சேரன் பாண்டியன் சினிமாவில் ஊட்டம் ரெண்டாக பிரித்து குறுக்க செவ்று வச்சாங்க வாருங்க அந்த சூழ்நிலைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு ஆதரவு கொடுத்து கொடுத்து இருக்கக்கூடிய தயாநிதி மாறனும் கலாநிதி மாறனும் வந்து விடுவார்கள் போர் தெரிகின்றது இந்த ஆரம்ப கட்டத்திலேயே இந்த பிரச்சினை சுமூகமாக தீர்க்கப்படாவிட்டால் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஒரு பேர் இழப்பு ஏற்படும் ஏன்னு சொன்னால் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு வந்து ஃபைனான்சியர் அந்த ரெண்டு பேர் தான் அவங்க அப்பா முரசொலி மாறன் காலத்திலேருந்தே திராவிட முதலேற்ற கழகத்துக்கு ஃபைனான்சியர் யாருன்னு சொன்னால் இவங்க தான் ஃபைனான்சியராக இருப்பாங்க ஏன்னா இவங்க அத்தனை நிறுவனங்கள் வச்சுருந்தாங்க அத்தனை நிறுவனத்தில் வச்சு அன்றைக்கி சாதாரணமாக தொடங்கப்பட்ட ஒரு கலாநிதி மாறனுக்காக தொடங்கப்பட்டது தான் வந்து இந்த சன் டிவி அப்போ பூமாலைன்னு சொல்லி கேசட் விட்டுவிட்டுருப்பாங்க அதில் தான் கலாநிதி மாறனுக்கு வந்தது அந்த ஏ சூழ்நிலை வந்துன்னு சொன்னால் கலாநிதி மாறன் வெளிநாட்டில் படிச்சுக்கிட்டு இருக்கிறப்பவே அங்கேயே ஒரு திருமணத்தை பண்ணிக்கிட்டாங்க அந்த சூழ்நிலை இங்கே வரலாமா வேண்டான் இருக்கிறவங்க இங்கே வந்தாங்க வந்தனே அவருக்கு தொழில் வேணுங்கிறதுக்காக வேண்டி தான் அந்த பூமாலை வந்தது அந்த பூமாலை பின்னால் வந்து கடைசியாக சன் டிவியை உருவெடுத்து இன்றைக்கி பிற மாநிலங்களிலையும் அந்த சன் டிவியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே நம்பர் ஒன் சேனலாக வந்துக்கிட்டு இருக்குது அவங்க விமான போக்குவரத்தும் கொண்டுகிட்டு வந்துட்டாங்க அவங்க நெட்ஒர்க்கும் வச்சுருக்கிறாங்க அவங்க செய்யாத தொழிலே இல்லை அத்தனை தொழில் செய்கிறக்கு அடித்தளமிட்டதே வந்து திராவிட முன்னேற்ற கழகம்தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்று இல்லைன்னு சொல்லி சொன்னால் தயாநிதி மாறனுக்கு அந்த மத்திய அரசாங்க பதவி கிடச்சிருக்காது அப்போ பிஜேபி கூட்டணியாக இருக்கிறப்போ அப்போ அது கிடைக்கிறக்கு இருந்திருக்காது அப்போவுமே ரெண்டாவது விட காங்கிரஸோட கூட்டணி தகவல் தொழில்பரப்புத்துறை மந்திரி அவங்களுக்கு தான் கொடுத்தாங்க அதில் வந்ததில் தான் அதுக்கு பின்னால் ஆ ராசாவை கொண்டாந்து விட்டு அது பல்வேறு குழப்பத்துக்கு உண்டாகி அப்போ கனிமொழி அம்மாவில் உள்ளே போயிட்டு ராசா உள்ளே போயிட்டு வெளிய வந்து இப்போல்லாம் மறுபடியும் இழைக்கிறாங்க எல்லாம் மீண்டும் எம்பி ஆகி அவங்கவுங்கள் நிலைமையில் அமைதியாக திமுக கட்சி போயிட்டுருக்கிற சமயத்தில் யார் கண்ணு பட்டதோ தெரியல தேன் கூட்டில் கல் எடுத்து எடுத்தால் தேன் கூடு போகிற சூழ்நிலை கொண்டாந்து நிறுத்தி வச்சுட்டாங்க இதை தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் எப்படி ஒரு பிரச்சனையாக எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துனாங்களோ அதை உடனடியாக ஒன்று சேர்த்தணும் ஒன்றும் சேர்த்தவில்லை என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவங்களுடைய பேச்சு எப்படி மதிமுகவில் வந்து வைகோவும் அவருக்கு துரை வைக்கவும் சண்டை கட்டி ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டு அது ஒரு மூணு மாதம் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்தது அதை முழக்கில் இப்போ தான் அமைதியாச்சு ரெண்டாவது பாட்டாளி மக்கள் கட்சியில் பற்றி போட்ட தீ இன்னும் அணையவே இல்லை அப்பா ஒரு பக்கம் தீ வச்சிக்கிட்டு இருக்கிறாரு மகன் ஒரு பக்கம் தீ வச்சுட்டு இருக்கிறாரு ஏதோ மணி கொஞ்சம் இறங்கி வந்த மாதிரி தெரியுது ஏதோ விழுப்புரத்தில் ஒரு மீட்டிங்கு போட்டு நான் என்ன தப்பு செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இருந்தாலும் ராமதாஸ் எனக்கு கீழே தான் இருக்கும்னு சொல்லி அவர் தனிப்பட்ட முறையில் எல்லா மாவட்ட செயலாளர் எல்லாம் என் கண்ட்ரோலில் வரோன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க அவர் வந்து யார் யார் நம்பிக்கைக்கு பாத்திரமாக ராமதாஸ் நினச்சிட்டு எல்லாம் அன்புமணிக்கு போனவங்க எல்லாம் கட்சி விட்டு நீக்கி விட்டார் இப்போ அவங்க சண்டை முடிஞ்சு யாரோ ஓகோன்னு இருக்கிறதுக்குள்ள தயாநிதி மாறன் இருந்தக்கூடிய உட்கட்சி பூசல் செய்தித்தாள்களையும் ஓடங்களிலும் பிரபலமாக வெளியே வந்துடுச்சு இது இப்படியே நீட்டிச்சுக்கிட்டு போனாக்கா இந்த குடும்பத்தை வந்து காப்பாற்றுறதுக்கு உண்டான முயற்சி ஏற்பட்டதுனும் எப்படி அழகிரி வந்து இப்போ மதுரைக்கு மு க ஸ்டாலின் போன பிற்பாடு மு க ஸ்டாலின் அழகிரி அவங்களும் எதிரும்புமா இருந்தால் கூட மு க ஸ்டாலினே அழகிரி வீட்டுக்கு போனார் போனோடனே அழகிரினுடைய எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க இப்போது சென்னையில் தான் இப்போ இருக்கக்கூடிய இவங்க இந்த மாரன் பிரதர்ஸ் வந்து சென்னையில் தான் கோல வச்சிக்கிட்டு இருக்கிறாங்க இப்போ இவங்களுக்கு வந்து ரெண்டு பேரும் எதிர்த்த போனாங்கனாக்கா அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இழப்பாக இருக்கும் அவங்க குடும்பத்துக்கு இழப்பாக இருக்கும் இதை சரி செய்கிறதுக்கு நம்ம தமிழக மு முதல்வர் மு ஸ்டாலின் அவர்கள் செல்லணும் ஏன்னா அவர் வரக்கூடிய எலெக்ஷன் பத்து மாசம் தான் இருக்குது அதில் கவனம் செலுத்திகிட்டு இருக்கிறார் அவங்க பல்வேறு நலத்திட்டங்களை போட்டு அங்கங்கே போய் எல்லாத்துக்கும் நலத்திட்டம் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க மற்ற மக்களுக்கெல்லாம் பல திட்டங்களை செயல்படுத்தி ஏழை மக்கள் முன்னுக்கு வரணுங்கிற மாதிரி செயல்படுத்திகிட்டு இருக்காங்க இந்த சூழ்நிலையில் இந்த குடும்ப பிரச்சனை வந்தால் இவர் மனம் ஒடிந்து போவார் ஏன்னா இவங்க குடும்பத்துக்கு வந்து இவங்க அம்மா அவங்களுக்கெல்லாம் வந்து எல்லாம் ரொம்ப நெருங்கிய உறவினர்கள் மருமக முறை தான் கருணாநிதிக்கு வந்தாங்க முரசொலி மாறன் முரசொலி கருணாநிதியினுடைய சகோதரிடைய அவர் தான் முர மாறன முரசொலி மாறனாக இருந்தாங்க அந்த காலத்தில் வளர்த்து விட்டதே வந்து கருணாநிதியின் குடும்பம் இல்லை என்று சொன்னால் மாறன் குடும்பம் இல்லை மாறனும் டெல்லியில் அரசியலை லாவி பண்ணி கருணாநிதி குடும்பத்துக்கு ரொம்ப உதவியாக இருந்தார் அதே மாதிரி இப்போ மாறன் பிரதர்ஸும் அப்படி தான் இருந்துகிட்டு இருந்தாங்க மாரன் பிரதர்ஸில் ஒருத்தர் கலாநிதி மாறன் தொழிலை பார்த்துக்கிட்டாரு தயாநிதி மாறன் அரசியல பார்த்துக்கிட்டாங்க இப்போ ரெண்டு பேரும் வெவ்வேறு திசையில் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது இதை சரி செய்ய வேண்டும் சரி செஞ்சா தான் அவங்க குடும்பத்துக்கு நல்லதும் தமிழ்நாட்டில் வந்து இருக்கக்கூடிய திரா மற்ற இதர இருக்கக்கூடிய கட்சிக்காரெல்லாம் பேசுறதுக்கு கேவலமாக பேசுறதுக்கு உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலையை இவர்கள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடாது ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் இவங்களுக்குள்ளேயே பேசி தீர்த்துக்கிறதுக்கு தான் வரும் ஏற்கனவே ஒரு பிரச்சனை வந்து கருணாநிதியுடைய மகள ஒரு பிரச்சனை வந்தது அவங்க பெங்களூரில் பெரிய நிறுவனம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க அதில் பிரச்சனை வந்து அதெல்லாம் அமைதிப்படுத்துனாங்க அது ஒரு நாலஞ்சு மாதம் முடியறதுக்குள்ள மறுபடியும் இந்த பிரச்சனை வேறு வந்துருச்சு இதை பார்த்து இவங்களுக்குள்ளே முடிவு பண்ணிக்கிறது நல்லது அப்போ தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எழுச்சி நல்லா இருக்கும் இல்லாட்டி இந்த குடும்பத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணாங்கனாக்கா இது ஸ்டாலின் வந்து என்ன செய்ய போகிறான்னு தெரியல அவங்க பார்த்து கரெக்ட் பண்ணணும் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் ஏன்னா மற்ற கட்சிக்காரெல்லாம் சண்டையை கேட்டி போய் கம்முன்னு உட்காந்துருக்குறாங்க எல்லாம் அவங்கவுங்க சண்டையை முடிச்சுக்கிட்டாங்க எல்லாம் எலெக்ஷனில் பார்க்கலான்னு இருக்கிறாங்க கரெக்டாக எலெக்ஷனில் பார்க்குற நேரத்துக்கு இவங்க குடும்பத்தில் ஒரு பேரிடி வந்துருச்சு இதை சரி செய்யணும் செய்து விடுவார்கள் நன்றி வணக்கம்